நீங்க எந்த ஸ்டேஜில் பிஸ்னஸ்ல இருக்கீங்கன்னு தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால பிஸ்னஸ்ல growth அடைய முடியும். ஃபர்ஸ்ட் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க. உங்க business என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. அப்போ பிஸ்னஸ்ல மொத்தம் 3 stages இருக்கு. ஸ்டேஜ் நம்பர் 1 என்ன அப்படின்னா struggling stage. Struggling stage, stage number 1. இந்த ஸ்ட்ரகிளிங் ஸ்டேஜில் உங்க பிஸ்னஸை ரன் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? கடன் வாங்கி கடன் வாங்கி ரன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. டெய்லி டெய்லி ஆக்டிவிட்டி பண்றதுக்கே உங்களால ஸ்ட்ரகிள் ஆகும். பிஸ்னஸ் அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு நீங்க ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பீங்க. மார்க்கெட்டிங்ல ஆகட்டும், புது எம்ப்ளாயிஸை எடுக்கிறதாகட்டும், புது ப்ராடக்டை ப்ரொக்யூர் ஆகிறதுக்கும் எதுனாலுமே நீங்க கடன் வாங்கி உங்க பிஸ்னஸை ரன் பண்ணுவீங்க. இதுதான் stage number 1, struggling stage. Stage number 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Stable Stage. அதாவது இதுல நீங்க ஓரளவுக்கு உங்களால ஒரு 6 மாசம் வரைக்கும் அப் டு 1 இயர் வரைக்கும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இல்லாம உங்களால பிஸ்னஸை கொண்டு போக முடியும். உங்ககிட்ட பேக்கப் ஃபண்ட் இருக்கும். நீங்க கடன் வாங்கி பண்ண வேண்டாம். உங்களோட ப்ராஃபிட்ல இருந்து உங்க பிஸ்னஸை நீங்க ரன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. Stable Stage, ஓரளவுக்கு சேஃபர் சைடு இருப்பீங்க. கோவிட் மாதிரி உள்ள ஒரு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் உங்களால் 6 மாதம் வரைக்கும் உங்களால் உங்களோட ஃபண்டை வச்சு, கிரைசிஸ் ஃபண்டை வச்சு உங்களால் ரன் பண்ண முடியும் ஸ்டேபிள் ஸ்டேஜில். மூணாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Significant Stage. இந்த Significant Stage என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு 2 to 3 years அவங்க பிஸ்னஸ்ல எந்த ப்ராப்ளம் வந்தாலும், கோவிட் மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அவங்களால அசைக்கவே முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்களோட ஆப்ரேஷனல் காஸ்ட்டை அவங்களுக்கு ஒரு 2 to 3 years வரைக்கும் அசால்ட்டாக அவங்க வச்சிருப்பாங்க. Significant Stage. அப்போ ஒரு ஸ்டேஜ் நம்பர் 1ல ஸ்ட்ரகிளிங் ஸ்டேஜ்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களோட டெபிட் வந்து பேட் டெபிட்டா இருக்கும். ஓகே, இங்க நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸ்டேபிள் ஸ்டேஜ்ல உங்களோட மணியை மேனேஜ் பண்ணுவீங்க. ஓகே, இங்க நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்க மணியை வந்து குரோ பண்ணுவீங்க. இங்க கடன் வாங்கி பண்ணுவீங்க, இங்க மணியை மேனேஜ் பண்ணுவீங்க, இங்க என்ன பண்ணுவீங்க? மணி உங்களுக்கு குரோ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸ்ட்ரகிளிங் ஸ்டேஜ்ல நீங்க என்ன பண்றீங்க? டைம் கொடுத்து மணி வாங்குறீங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு உங்களோட சேல்ஸ்ல நீங்களே சேல்ஸுக்கு போறீங்க, நீங்களே சேல்ஸ் ரெப்பா இருப்பீங்க. அப்ப நீங்க போனாதான் ஆர்டர் கிடைக்கும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ உங்களோட டைமை கொடுத்தாதான் உங்களோட ரெவென்யூ கூடுதலாகும். இதுதான் டைம். ஸ்ட்ரகிளிங் ஸ்டேஜ்ல மோஸ்ட்லி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் மேன் அவங்களோட டைமை கொடுக்குறாங்க. அப்போ இங்க டைம் ஈக்குவல் டு மணி.
Stable ஸ்டேஜ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில். அவங்க ஸ்கில்ல கொடுத்து மணியை கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களோட ஸ்கில்லை நமக்கு கியூர் பண்றதுக்காக கொடுத்து அதுல இருக்க நமக்கு மணி கிரியேட் பண்றாங்க. கன்சல்டன்ட் ஸ்கில்லை கொடுத்து, டீச்சர் ஸ்கில்லை கொடுத்து, அப்போ இந்த மாதிரி ஸ்கில்லை கொடுத்து மணியை கிரியேட் பண்றவங்க. இப்போ கோச் அவங்களோட ஸ்கில்லை கொடுக்குறாங்க, மணியை கிரியேட் பண்றாங்க. அப்போ நீங்க ஸ்டேபிள் ஸ்டேஜ்ல இருந்தா நீங்க ஒரு எக்ஸ்பர்ட் லெவலில் இருக்கீங்கன்னு அர்த்தம், Stable stage. மூணாவது ஸ்டேஜ் என்னன்னா Significant Stage. Significant ஸ்டேஜ்ல மணியை கொடுத்து மணியை கிரியேட் பண்றது, மணி மல்டிபிள் பண்ணிக்கிட்டே இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க வேற ஒரு கம்பெனில, அதுல இருக்க ப்ராஃபிட் எடுத்து அது மணி கிரியேட் ஆகிட்டே இருக்கும், மணி மல்டிபிள் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்க இப்ப இந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னா இந்த ஸ்டேபிள் ஸ்டேஜ் போகணும்னா நீங்க என்ன பண்ணணும், உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். உங்களோட ஸ்கில் மணி மேக்கிங் மாடலா மாத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களோட மணி உங்களுக்கு மல்டிபிள் குரோத் மணியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஸ்டேஜ் 1ல இருக்கவங்க ஸ்டேஜ் 2 திங்க் பண்ணுங்க, ஸ்டேஜ் 2ல இருக்கவங்க ஸ்டேஜ் 3 திங்க் பண்ணுங்க. இப்போ இந்த மூணு கேட்டகரியில நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்க, அடுத்த கேட்டகரி எப்படி போறதுன்னு பார்த்தா உங்க பிஸ்னஸ்ல நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு உங்களால எடுத்துட்டு போக முடியும்.